திசைகாட்டிக்கு மூன்றில் இரண்டு கிடைக்குமா? யானையும் டெலிபோனும், திரை மறைவில் பேச்சு. ரணிலின் தொடர் சாதனை. நாட்டை ரணில் இருமுறை காப்பாற்றிய கதை.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
திசைகாட்டிக்கு மூன்றில் இரண்டு கிடைக்குமா? சாதாரணமாக தேர்தல் சூட்டிற்கு பின்னர் சிறிது காலம் அரசியல் களநிலைமை அமைதியாக இருக்கும். ஆனால் இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அரசியல் களம் மேலும் சூடு பிடித்திருக்கிறது. இதுவரை இருந்து வந்த பாரம்பரிய அதிகார பரிமாற்றத்துக்கு பதிலாக புதிய புரட்சி ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பாரம்பரிய அரசியல் கட்சிகள் சூறாவளியில் சிக்கியது போல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றன. விசேடமாக ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றின் தேர்தல் முடிவுகள் ஆளை சுற்றி கைவிட்டது போல் இருக்கிறது. ரணிலுடன் அரசாங்கத்தை அமைத்திருந்த வெற்றி கிண்ணத்தை சேர்ந்தவர்களும் கதிரை சின்னத்தை சேர்ந்தவர்களும் தற்போது கதியற்று கிடக்கின்றனர். கட்சிகளுக்குள் காணப்பட்ட உள்வீட்டு பிரச்சினைகள் பாரியளவில் உருவெடுத்துள்ளன. அந்தந்த கட்சிகளின் தலைவர்களை விலகுமாறு கட்சிக்காரர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் சிலர் கட்சிகளை மறுசீரமைக்க வேண்டும் என்கின்றனர். இதற்கிடையில் பிரிந்து நின்று போட்டியிடுவதில் அர்த்தமில்லை என்றும் அதனால் இணைந்து தேர்தலுக்கு முகம் கொடுப்போம் என்றும் இன்னும் சிலர் கூறுகின்றனர். எதிர்வரும் பொதுத் தேர்தல் இந்நாட்டின் எதிர்காலம் தொடர்பான தீர்மானமிக்க தேர்தல் என்பது அனைவருக்கும் தெரியும். தற்போதைய நிலைமையில் திசை காட்டியினால் பாராளுமன்றத்தில் பாரிய வெற்றியை குவிக்க முடியும் என்பது நிச்சயம். அந்த நிலைமை மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வரை உயர்ந்தது என்றால் பாரம்பரிய அரசியல் செய்தவர்களால் இனி ஒருபோதும் தலை தூக்க முடியாத நிலைமை ஏற்படும் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். இது பற்றிய குறிப்பு ஒன்றை எழுதியுள்ள ஷிரால் லக்திலக்க, திசை காட்டியினர் 15 மாவட்டங்களில் பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுள்ளனர். அதனால் அவர்களுக்கான பெரும்பான்மை இந்த 15 மாவட்டங்களுக்குள் கிடைக்கும். அந்த 15 மாவட்டங்களில் 4 மாவட்டங்கள், அதாவது கம்பஹா, காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் 50% அதிகளவான வாக்குகள் திசை காட்டிக்கு கிடைத்திருக்கின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். குறிப்பிட்ட 4 மாவட்டங்களில் போனஸ் ஆசனத்துடன் சேர்த்து அவர்களுக்கு 4இல் 3 ஆசனங்கள் கிடைக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது 15 மாவட்டங்களில் மாத்திரம் 98 MP பதவிகள் திசைகாட்டிக்கு கிடைக்கும் என்று போனஸ் ஆசனங்கள் இணைந்தால் கண்ணை மூடிக்கொண்டே திசைகாட்டிக்கு 110 ஆசனங்கள் கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்படி பார்த்தால் இறுதியில் திசைகாட்டினர் 150 ஆசனங்களை தாண்டவும் வாய்ப்புள்ளது என பலரும் குறிப்பிடுகின்றனர். யானையும் டெலிபோனும், திரை மறைவில் பேச்சு. தற்போதைய அரசியல் பற்றிய தர்க்கரீதியான அறிவுள்ள அனைவரும் பொதுத் தேர்தலுக்கு எவ்வாறு முகம் கொடுப்பது என்று சிந்தித்து வருகின்றனர். இந்த நிலைமையை புரிந்து கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியினரும் திரைமறைவில் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றன.
எவ்வாறாயினும் தான் இனிமேல் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அதனால் ஐக்கிய தேசிய கட்சியின் பக்கத்திலிருந்து இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பச்சை சிக்னல் விழுந்து உள்ளது என்றே கூறப்படுகிறது. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களால் திரைமறைவில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஐமச சார்பில் லக்ஷ்மண் பொன்சேகாவும் ஐதேக சார்பில் ருவன் விஜயவர்தனவும் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் இறுதி அறிக்கையை கையளிக்க தயாராக இருக்கின்றனர். அந்த பேச்சுவார்த்தையில் பேசப்பட்ட சில விடயங்கள் எமக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தை சஜித் தரப்பில் சில நிபந்தனைகளுடன் தான் ஆரம்பித்திருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொதுத் தேர்தலுக்கு தலைமைத்துவத்தை வழங்காத காரணத்தால் இரு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட சம்மதித்திருக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ருவன் விஜயவர்தனவை நியமிக்குமாறு அவர்கள் தங்கள் முதல் நிபந்தனையை விதித்துள்ளனர். அதாவது ஐதேகவின் தலைவராக ருவான் விஜயவர்தன நியமிக்கப்படுவதற்கு ஐமச தரப்பில் எந்த அதிருப்தியும் இல்லை. அடுத்ததாக ஐக்கிய மக்கள் கூட்டணியாகத்தான் தேர்தலில் போட்டியிட வேண்டும், அதுவும் தொலைபேசி சின்னத்தில். மேலும் அன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் அரசாங்கத்தை நடத்திய அமைச்சர்கள் எம்பிக்கள் எவரும் அல்லது வெற்றி கிண்ணம் மற்றும் கதிரை சின்னத்தை சேர்ந்த எவரும் ஐமச கூட்டணிக்குள் இணைத்துக் கொள்வதில்லை என்ற நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. சுருக்கமாக சொல்வதாயின் உடன்படிக்கைகள் கைச்சாத்திட்டால் அது ஐதேக ஐமச இடையில் மாத்திரம்தான் இருக்கும். அது மட்டுமின்றி ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு இலக்காகியுள்ள ஐதேக தலைவர்கள் எவருக்கும் வேட்பு மனு வழங்கப் போவதில்லை என்றும் பேசப்பட்டுள்ளது. இருந்தாலும் அது பற்றி பிறகு பேசலாம் என்று மனுஷ மற்றும் ஹரின் தரப்பு கூறியுள்ளது. இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் மாத்திரமே ஐதேகவுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட தயார் என்று சஜித் தரப்பு குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் ஐதேக தலைவர்கள் சிலர் ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க சென்றுள்ளனர். ஐமசவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடாவிட்டால் தாங்கள் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். ராஜபக்ஷ அரசாங்கத்தில் உள்ளவர்கள் அமைத்திருக்கும் வெற்றி கிண்ணம் கூட்டணியை சேர்ந்தவர்களுடன் இணைந்து போட்டியிட்டால் ஏற்பட போகும் தலைகுனிவை தாங்கள் ஏற்கத் தயாராக இல்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தலைவர் அவர்களே, நீங்கள் இம்முறை தலைமை தாங்காவிட்டால் UNP தேர்தல் போட்டியை நடத்த ருவன் விஜயவர்தனவுக்கு அதிகாரம் கொடுங்கள் என்றும் சிலர் அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ளனர். மறுபுறம் ருவான் விஜயவர்தனவை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக நியமிக்க ஐமசவில் எந்த தடையும் இல்லை என்றும் இதற்கு ரணில் என்ன சொல்கிறார் என்றும் அக்கட்சி கேட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ரணிலின் தொடர் சாதனை. அரசியல் தகவல் வட்டாரங்கள் குறிப்பிடும் வகையில் பொதுத் தேர்தலில் பொது கூட்டணியின் கீழ் போட்டியிட ரணில் விக்ரமசிங்கவுடன் ஆட்சியமைத்த பிரசன்னவின் வெற்றி கிண்ணம் தரப்பினரும் லன்சா மற்றும் நிமல் சிறிபால ஆகியோரின் கதிரை சின்ன தரப்பினரும் கடந்த ஓரிரு நாட்களாக தொடர் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வந்தனர். ஆனால் இதுவரை இறுதியான தீர்மானம் ஒன்றும் எட்டப்படவில்லை. இதனால் இறுதி தீர்மானம் எதிர்வரும் சனிக்கிழமை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இரு கூட்டணிகளைச் சேர்ந்த தலைவர்கள் ஐதேகாவுடன் இன்றும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர்.
பிரசன்ன தரப்பு வெற்றி கிண்ணம் போன்ற பொது சின்னத்தின் கீழ் போட்டியிடுவோம் என்று குறிப்பிட்டுள்ளது. இருந்தாலும் ரணில் அதை விரும்பவில்லை. காரணம், ஐமச மற்றும் ஐதேக இடையில் நடக்கும் பேச்சுவார்த்தை தொடர்பிலும் ரணில் விசேட அவதானம் செலுத்தியுள்ளார். சஜித் எந்த அழுத்தத்தை கொடுத்தாலும் ஐதேக தலைமைத்துவத்திலிருந்து ரணில் விலகப் போவதில்லை என்ற தீர்மானத்தில்தான் ரணில் உறுதியாக இருக்கிறார் என்று சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐதேக முன்னாள் உறுப்பினர்கள் சிலர் ரணிலை சந்தித்து இது பற்றி பேசியதை அடுத்து தான் விலகப் போவதில்லை என்ற செய்தியை இருக்கின்றன. அது மட்டுமின்றி தான் அரசியலிலிருந்து விலகப் போவதில்லை என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க 1994 முதல் இதுவரையில் தொடர்ந்து 30 வருட காலமாக ஐதேக தலைவராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பார்க்கப் போனால் அதுவும் ஒரு வரலாற்று சாதனைதான். நாட்டை ரணில் இருமுறை காப்பாற்றிய கதை. 3 முக்கிய தேர்தல்களுக்கு தலைமை தாங்கி புத்திசாலித்தனமான தோல்வியுற்றவர் என அறியப்பட்ட சஜித் பிரேமதாசவின் தலைமையில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட ஐமச அமைப்பாளர்கள் ஏகமனதாக தீர்மானித்துள்ளனர். அதாவது தோற்கடிக்கப்பட்ட தலைவரை தொடர ஐமச பாராளுமன்ற குழு முடிவு செய்துள்ளது. சஜித் தற்போது பொதுத் தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக போட்டியிடப் போவதாக பகிரங்கமாக கூற ஆரம்பித்துள்ளார். இதற்கிடையில் இரு தரப்பிலும் முரண்பட்ட கருத்துக்கள் வெளிப்படும் போது யாரும் நினைக்காத வகையிலான அரசியல் விளையாட்டுகளும் பேரங்களும் நடக்கத் தொடங்கிவிட்டன. ஜனாதிபதி தேர்தலில் எரிவாயு சிலிண்டரில் சுயேட்சையாக போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்ததன் மூலம் எரிவாயு சிலிண்டரையும் தமக்கு ஆதரவாக வந்த மொட்டு குழுவையும் மறந்துவிட்டு ஐதேக சார்பில் யானை சின்னத்தில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரணில் சஜித்தை தம்முடன் இணைந்து கொண்டு களமிறங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். ரணில் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக தொடர்வார் என்றும் கூறப்படுகிறது. இப்படி பலவிதமான அறிக்கைகளால் பேச்சுவார்த்தையின் முன்னேற்றம் புயலில் சிக்கியுள்ளது. ரணிலின் நிலைப்பாடு தொடர்பில் சஜித் பிரேமதாசவிடம் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த சஜித், ஐமச கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளும் எவரும் தம்முடன் இணையலாம் என்றார். ஆனால் ரணில் போன்ற ஒருவருடன் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது என சஜித் கூறுகிறார். ரணிலும் சஜித்தும் இணைந்திருந்தால் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்க முடியுமா என ஊடகவியலாளர்கள் கேட்டதற்கு, எண்ணிக்கையை மட்டும் ஆராய்ந்தால் இவ்வாறானதொரு முடிவுக்கு வர முடியும். ஆனால் ஆழமான அரசியல் பகுப்பாய்வுக்குள் சென்றால் இவ்வாறான முடிவுக்கு வர முடியாது. இது ஒரு உண்மை அல்ல, சத்தியம் என்றார். சஜித்துக்கும் ரணிலுக்கும் இடையில் நல்லிணக்கத்திற்கான வாய்ப்புகள் குறைவாகவே காணப்படுகின்றன. ரணிலின் கையொப்பம் மற்றும் சஜித்தின் கையொப்பத்துடன் எந்த உடன்படிக்கைக்கும் இடமில்லை என சஜித் தெரிவித்துள்ளார். பின்னோக்கி பார்க்கையில் இரு தரப்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் இறுதி முடிவு ஒரு சில காலி கோப்பைக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி எம்பிக்களுடன் தனித்தனியாக கலந்துரையாட ஆரம்பித்துள்ளனர். ஐமசவும் அதன் சலூன் கதவுகளை திறக்க தயாராக உள்ளது. ஆனால் அந்த சலூன் கதவு வழியாக உள்ளே செல்ல முடியாதவர்கள் இருக்கிறார்கள். குற்றம் சாட்டப்பட்ட ஊழல்வாதிகளுக்கு சலூனின் கதவுகள் மூடப்படும் என அக்கட்சி தெரிவித்துள்ளது.
சுசில் பிரேமஜந்த, அனுர பிரியதர்ஷன யாப்பா, மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவண்ண போன்றவர்களுக்கு ஐமச கதவுகளை திறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. லக்கி இம்முறை சமகி புத்தி மண்டபத்தில் பலருக்கு நியமனம் வழங்க முடிவு செய்துள்ளார். அது மட்டுமின்றி ஐக்கிய தேசிய கட்சியின் பிரபல இளைஞர்கள் சிலருடன் சஜித் தனிப்பட்ட முறையில் பேசி வருவதாகவும் சில இடங்களில் பேசப்பட்டு வருகின்றது. அவ்வாறு அவர்கள் ஆட்களை அழைக்கும் போது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித்துக்கு உதவ வந்த மொட்டு குழுவினர் வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது நாலக கொடஹேவா போன்ற ஒரு சிலருக்கு ஐமசவின் வேட்புமனுக்கள் கிடைக்காத நிலை உருவாகியுள்ளது. இதற்கிடையில் ரணிலுவும் தனது அரசியல் வியூகங்களை செயற்படுத்த ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஐமசவை பிரதிநிதித்துவப்படுத்தும் 3 உயர்மட்ட எம்பிக்கள் அக்கட்சியில் இருந்து விலகுவதற்கு தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி தேர்தலின் போதும் அதற்கு முன்னரும் ரணில் விக்ரமசிங்கவின் பக்கம் சேர்வது தொடர்பில் குறித்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். மறுபுறம் இன்னும் சிலர் ரணில் விக்ரமசிங்க பக்கம் கால் வைத்துள்ளனர். சுருக்கமாகச் சொன்னால் மனதால் அங்கும் உடலால் இங்கும் இருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு இந்த 3 பேரையும் குறிவைத்து பெரும் எதிர்ப்பு தோன்றத் தொடங்கியுள்ளது. பெரிதாக தம்பட்டம் அடித்தார்கள். ஆனால் தேர்தல் முடிவுகளின் போது அவர்களுடைய தொகுதிகளில் படுதோல்வியடைந்தார்கள். சில இடங்களில் சஜித் 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டார். அப்படிப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு முன்னேற முடியாது என்று அந்த 3 எம்பிக்களையும் குறிவைத்து குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதன் காரணமாக அடுத்த பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுக்களை வழங்குவதற்கு கூட கட்சியின் சில உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் ரணில் தனக்கு நெருக்கமானவர்களிடம் ஆச்சரியமிகு கதையொன்றை கூறியுள்ளார். தான் இந்த நாட்டை 2 முறை காப்பாற்றியதாக கூறினார். அதென்ன சார் அந்த கதையின் அர்த்தம் என்று அங்கிருந்த ஒருவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் பிரச்சினை ஏற்பட்ட போது எல்லோரும் பின்வாங்கிய நிலையில் நீங்கள் பொறுப்பெடுத்து காப்பாற்றினீர்கள். இரண்டாவது முறை என்ன என்றார். அதற்கு ரணில் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது சஜித்திடமிருந்தும் நாட்டை காப்பாற்றினேனே என்றார். அதைக் கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் சிரித்துள்ளனர். அப்படியானால் இன்றைக்கு அவ்வளவுதான். நாளை மீண்டும் சந்திப்போம்.